வணக்கம் நண்பர்களே. இன்று வந்து தத்தெடுப்பு தொடர்பாக ஒரு முக்கியமான முன் தீர்ப்பை தான் பார்க்க போகிறோம். நான் போன வீடியோவிலே சொல்லியிருந்தேன், ஒரு கிளைண்ட்டு வந்திருந்தாங்க, நான் தத்து குழந்தை அப்படின்னு சொன்னாங்க. என்னுடைய பெர்த் சர்டிஃபிகேட்டு முதல் school certificate, college certificate, ration card, வாக்காளர் அடையாள அட்டை, ஜாதி சான்றிதழ் எல்லாத்துலேயுமே என் தத்து தந்தையின் பெயர் தான் இருக்குது. ஆனால் என் தத்து தந்தை வந்து என் தத்து தாயாரின் பெயரில் உள்ள சொத்தை வந்து என்னைய வாரிசாக காட்டாமல் அவர் மட்டுமே வாரிசுன்னு காட்டி விற்றுட்டாரு. நான் தத்து குழந்தை அப்படிங்கிறதுக்கு ஏகப்பட்ட டாக்குமெண்ட் இருக்குது, அதனால் அது தொடர்பாக வழக்கு தாக்கல் செய்யணும் அப்படின்னு சொன்னாங்க. அது தொடர்பாக தான் நான் தீர்ப்புகளை பார்த்துக்கிட்டு இருந்தேன். எப்படி பார்த்துக்கிட்டு இருந்தோம்னா, இந்த தத்து எந்த சட்டத்தில் வருது, தத்து எடுப்பவருக்கும் கொடுப்பவருக்கும் இருக்க வேண்டிய தகுதிகள் என்ன, அந்த தத்து கொடுக்கப்படும் குழந்தைக்கு என்ன தகுதி இருக்கணும், ஒரு செல்லும் தன்மையுடைய தத்தெடுப்புக்கு தேவையான அடிப்படை கூறுகள் என்ன, எந்த நேரத்தில் தத்தெடுப்பு வந்து செல்லாது, ஒருவர் தத்தெடுக்கப்பட்டார் அப்படிங்கிறத நீதிமன்றத்தில் எப்படி நிரூபிக்கணும், நாம் தாக்கல் செய்கிற பிளைண்ட்டில் என்ன விஷயங்கள்லாம் நாம் சொல்லணும், நீதிமன்றத்தில் யாரையெல்லாம் சாட்சி கூண்டில் ஏற்றணும் அப்படிங்கிறது தொடர்பாக முன் தீர்ப்புகளை பார்த்துக்கிட்டு இருக்கும்போது கிடைச்ச தீர்ப்பு தான் இந்த தீர்ப்பு. இந்த ஒரு தீர்ப்பை நாம் படிச்சிட்டோம் அப்படின்னாச்சுன்னா தத்து சம்பந்தப்பட்ட எப்பேற்பட்ட வழக்கையும் நாம் தாக்கல் செஞ்சு அதில் வெற்றி பெற முடியும். இந்த வழக்கில் குறிப்பாக ஒரு தத்தானது எப்படி எடுக்கப்படணும், அதை எப்படி நீதிமன்றத்தில் நிரூபிக்கணும், நாம் தாக்கல் செய்கிற பிளைண்ட்டில் என்ன விஷயங்களெல்லாம் சொல்லணும் அப்படிங்கிற விஷயத்தை ரொம்ப சூப்பராக விவாதிச்சிருக்கிறாங்க. நேரடியாக வழக்கின் சுருக்கத்துக்குள்ளே போவோம், உங்களுக்கு ஈஸியாக புரியும். இந்த வழக்கின் தீர்ப்பை வந்து மெட்ராஸ் ஹைகோர்ட்டு முப்பது மூணு ரெண்டாயிரத்தி பனிரெண்டில் வழங்கியிருக்கிறாங்க. நீதியரசர் ராமநாதன் அவர்கள்தான் இந்த வழக்கின் தீர்ப்பை வழங்கியிருக்கிறார். இந்த வழக்கில் கண்ட வாதியின் பெயர் வந்து மயில்சாமி. இவர் தான் தத்து குழந்தை. பிரதிவாதிகள் மொத்தம் ஏழு பேர் இருக்கிறாங்க. ஒன்றாவது பிரதிவாதி பாப்பம்மாள். இவங்க யாருன்னா தத்து தாய். ரெண்டு முதல் ஏழு பிரதிவாதிகள் சரஸ்வதி அந்த அப்படிங்கிற அம்மாவுடைய குழந்தைகள். இந்த சரஸ்வதி யாருன்னா அந்த பாப்பம்மாளின் சொந்த குழந்தை. அப்போ பாப்பம்மாளுக்கு உயிரோடி சரஸ்வதினு ஒரு பெண் இருக்கிறாங்க.
வாதியை தத்தெடுத்துட்டாங்க அப்படிங்கிறது தான் வாதியினுடைய வழக்கு. இப்போ வாதி கீழமை நீதிமன்றத்தில் ஒரு பிளைண்ட்டு போடுறாங்க. அந்த பிளைண்ட்டில் அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த வழக்கில் கண்ட சொத்துக்கள் கிருஷ்ணன் செட்டியார் அப்படிங்கிறவருடைய பூர்வீக சொத்துக்கள். ஒன்றாம் பிரதிவாதி கிருஷ்ண செட்டியாரின் மனைவி, அவங்களுக்கு சரஸ்வதி அப்படின்னு ஒரு பெண்மகள் இருந்தாள். அந்த சரஸ்வதியின் வாரிசுகள் தான் இந்த வழக்கில் கண்ட ரெண்டு முதல் ஏழு பிரதிவாதிகள். ஒன்றாம் பிரதிவாதியான பாப்பம்மாளும் என்னுடைய இயற்கை தாயாரான முத்தம்மாளும் உடன் பிறந்த சகோதரிகள். நான் மூன்று மாத கைக்குழையாக கைக்குழந்தையாக இருந்தபோது கிருஷ்ணசாமி செட்டியாரும் ஒன்றாம் பிரதிவாதியான பாப்பம்மாளும் சேர்ந்து என்னை தத்தெடுத்து அவர்களது சொந்த குழந்தையாகவே வளர்த்து வந்தாங்க. என்னுடைய ஸ்கூல் சர்டிஃபிகேட்டு, காலேஜ் சர்டிஃபிகேட்டு, வாக்காளர் அடையாள அட்டை, ஓட்டுநர் உரிமம், பட்டா என அனைத்திலும் என் தத்து தந்தையான கிருஷ்ண செட்டியாரின் பெயரை இடம்பெற்றிருக்கு. அதுபோக கிருஷ்ண செட்டியாரின் அம்மாவான வீரம்மாள் என் பெயருக்கும் சரஸ்வதி பெயருக்கும் அவங்களுக்கு பாத்தியப்பட்ட சொத்தை பொறுத்து ஒரு உயில் எழுதியிருக்கிறாங்க. அந்த உயிலில் என்ன அவங்களுடைய பேருன்னு குறிப்பிட்டிருக்கிறாங்க. நான் தாக்கல் செஞ்சிருக்கிற ஆவணங்கள் எல்லாமே நான் கிருஷ்ண செட்டியாரின் தத்துப்பிள்ளை அப்படிங்கிறத மிக தெளிவாக காட்டும். இந்த வழக்கு சொத்துக்களில் எனக்கு அரைபாகம் இருக்குது. அரைபாகம் என் வளர்ப்பு தந்தையான கிருஷ்ண செட்டியாருக்கு இருக்குது. ஆனால் அவர் சொத்தை வந்து சரஸ்வதிக்கு செட்டில்மெண்ட் செஞ்சுருக்கிறாரு. அந்த செட்டில்மெண்ட்டு சட்டப்படி செல்லாது. நான் தத்துப்பிள்ளை என்பதால் கிருஷ்ண செட்டியாருக்கு பாத்தியப்பட்ட சொத்துக்களில் பூர்வீக சொத்துலையும் எனக்கு சரிசம பாகம் இருக்குது. அதனால் இந்த மொத்தமாக இந்த வழக்கு சொத்தில் எனக்கு பனிரெண்டில் ஒம்பது பாகம் இருக்குது. அதை பிரித்து தரணும்னு கேட்டு வழக்கை தாக்கல் பண்ணுறார். அப்போ வாதி தாக்கல் செஞ்சிருக்கிற வழக்கு சூட் ஃபார் பார்ட்டிஷியன். எதை பேஸ் பண்ணி வழக்கை போடுறாருன்னா அடாப்டட் சன். அதுக்கு ஆதரவாக ஏகப்பட்ட டாக்குமெண்ட் இருக்குது. கிட்டத்தட்ட ஒரு நாற்பத்தோரு வகையான டாக்குமெண்ட்டு இருக்குது அப்படின்னு சொல்லி வழக்கை போடுறார். இந்த வழக்கில் ஒன்றாம் பிரதிவாதி பாப்பம்மாள், அதாவது தத்து தாயார், அவங்க ஒரு ஸ்டேட்மெண்ட்டு போடுறாங்க. அதில் அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, வாதியின் வழக்கு உண்மை இல்லை, வாதி எங்களின் தத்து மகன் அப்படின்னு சொல்கிறது பொய். கிருஷ்ண செட்டியார் உயிரோடு இருக்கும்போதே அவருக்கு பாத்தியப்பட்ட சொத்துக்களை ரெண்டு முதல் ஏழு பிரதிவாதிகளின் தாயாரான சரஸ்வதிக்கு செட்டில்மெண்ட் செஞ்சு கொடுத்துட்டாரு. அதனால் வழக்கு சொத்துக்களில் வாதிக்கு எந்த பாகமும் கிடையாது, ஏன்னா அவன் தத்து மகனே கிடையாது அப்படின்னு சொல்லி கட்சி பண்ணுறாங்க.
இந்த வழக்கில் நீதிமன்றம் இஷ்யூஸ் ஃப்ரேம் பண்ணுறாங்க. வாதி தரப்பில் அஞ்சு விட்னஸ் விசாரிக்கப்படுறாங்க. நாற்பத்தோரு டாக்குமெண்ட்ஸ் குறியீடு செய்யப்படுகிறது. பிரதிவாதிகள் தரப்பில் மூணு விட்னஸ் விசாரிக்கப்படுறாங்க. பதினேழு டாக்குமெண்ட்ஸ் குறியீடு செய்யப்படுகிறது. என்டையர் வழக்கையும் விசாரித்த விசாரணை நீதிமன்றம் வந்து சூட்டை பார்ட்லியாக டிகிரி பண்ணுறாங்க. எப்படி டிகிரி பண்ணுறாங்கன்னா, வீரம்மாள் இந்த வாதியின் பெயருக்கும் சரஸ்வதி பெயருக்கும் ஒரு பதிவு செய்யப்பட்ட உயிலை எழுதி வைக்கிறாங்க. அந்த உயிலில் இந்த வாதியை தனது பேரன் என்று ஒப்புக்கொண்டிருக்கிறாங்க. அதனால் அந்த வாதி கிருஷ்ண செட்டியாரின் தத்து மகன்தான் அப்படிங்கிறது நிரூபிக்கப்பட்டிருக்கு. அதனால் அவருக்கு வழக்கு சொத்துல அரைபாகம் உண்டு. ஆனால் கிருஷ்ண செட்டியார் அவருக்கு பாத்தியப்பட்ட அரை பாகத்தை பொறுத்து அவரது மகளான சரஸ்வதிக்கு செட்டில்மெண்ட்டு செஞ்சிட்டாரு. அதனால் அந்த செட்டில்மெண்ட்டு சொத்துக்களில் இந்த வாதிக்கு எந்த பங்கும் கிடையாது அப்படின்னு தீர்ப்பளிக்கிறாங்க. அதனை எதிர்த்து பிரதிவாதிகள் ஃபஸ்ட் அப்பீல் பண்ணுறாங்க. இந்த வாதியும் கிராஸ் அப்பீல் பண்ணுறாரு. அந்த செட்டில்மெண்ட்டு சொத்தில் பாகம் கிடையாதுன்னு சொல்லிட்டாங்களே, அதனால் கிராஸ் அப்பீல் பண்ணிட்டாரு. என்டையர் அப்பீலையும் விசாரித்த விசாரணை நீதிமன்றம் வந்து ரெண்டையுமே டிஸ்மிஸ் பண்ணிடுறாங்க. இந்த பிரதிவாதிகள் தாக்கல் செஞ்சிருக்கிற முதல் மேல்முறையீடையும் தள்ளி பண்ணுறாங்க. இந்த வாதி தாக்கல் செஞ்சிருக்கிற கிராஸ் அப்பீலையும் தள்ளுபடி பண்ணுறாங்க. கூடவே இந்த பிரதிவா அந்த பிரதிவாதிகள் வந்து அடிஷ்னல் டாக்குமெண்ட்டை ரிசீவ் பண்ணுறதுக்கு ஒரு பெட்டிஷன் போடுறாங்க, அதையும் டிஸ்மிஸ் பண்ணிடுறாங்க. அதனை எதிர்த்து மூணு ஆறு ஏழு பிரதிவாதிகள் வந்து செகண்ட் அப்பீல் ஃபைல் பண்ணுறாங்க. பிளைண்டிஃபும் கிராஸ் செகண்ட் அப்பீல் பண்ணுறாரு. இந்த வழக்கில் பிளைண்டிஃப் அடிஷ்னல் டாக்குமெண்ட்ஸை ரிசீவ் பண்ணுறதுக்காக பெட்டிஷன் போடுறார். இப்போது இந்த மூணு ஆறு ஏழு பிரதிவாதிகள் தரப்பில் ஆஜரான வழக்கறிஞர் எப்படி ஆர்கியூமெண்ட் பண்ணியிருக்கிறார் அப்படின்னா, உண்மையிலேயே நாமெல்லாம் இந்த ஆர்கியூமெண்ட்டு இந்த விஷயங்கள்லாம் பார்க்கும்போது தான் நம்மளை விட எவ்வளோ பெரிய ஜாம்பவான்கள்லாம் இருந்து எப்பேற்பட்ட வழக்குகள்லாம் நடத்தியிருக்கிறாங்க அப்படின்னு ரொம்ப அதிர்ச்சியாக இருந்துச்சு. அதே நேரத்தில் நாம் இன்னும் கற்றுக்கிட வேண்டிய விஷயங்கள் எவ்வளவு இருக்குது, நம்மளாம் என்ன வக்கீல்னு சொல்லி நாம் கேஸ் நடத்திக்கிட்டு இருக்கோம் அப்படிங்கிற விஷயம்லாம் நான் தெரிஞ்சுக்கிட்டேன். இந்த வழக்கில் உயில் குறித்து இந்த பிரதிவாதிகள் தரப்பில் ஆஜரான வழக்கறிஞர், அவர் பேர் துரைசாமின்னு நினைக்கிறேன். அவர் வந்து என்ன ஆர்கியூமெண்ட் வைக்கிறார் அப்படின்னா, தத்தெடுப்பு குறித்து உச்சநீதிமன்றம் மற்றும் உயர்நீதிமன்ற மன்றங்கள் வழங்கியிருக்க தீர்ப்புகளை கீழமை நீதிமன்றங்கள் கவனத்திலே கொள்ளாமல் இந்த வாதி கிருஷ்ண செட்டியாரின் தத்து பிள்ளை தான் அப்படின்னு சொல்லி தீர்ப்பளித்து மிகப்பெரிய தவறுகளை செஞ்சிருக்கிறாங்க.
வாதி அவள் தாக்கல் செஞ்சிருக்கிற பிளைண்ட்டில் தத்தெடுப்பு நிகழ்ச்சி, அதாவது செரிமோனி நடந்த விதம், எந்த நாளில் நடந்துச்சு, எந்த டைமில் நடந்துச்சு அப்படிங்கிற எந்த விஷயத்தையும் சொல்லலை. எப்படி தத்தெடுப்பு செய்யப்பட்டது அப்படிங்கிற விஷயத்தையும் சொல்லலை. வாதி தரப்புல பிடபிள்யூ த்ரீயாக விசாரிக்கப்பட்டவரின் சாட்சியத்தை ஏற்றுக்கொண்டு இந்த வாதி கிருஷ்ண செட்டியாரின் தத்து மகன்தான் அப்படின்னு சொல்லி கீழமை நீதிமன்றங்கள் முடிவு செய்திருப்பது தவறானது. இந்த வாதி தாக்கல் செஞ்சிருக்கிற பள்ளி சான்றிதழ், கல்லூரி சான்றிதழ் மற்றும் இதர ஆவணங்கள் வந்து தத்தெடுக்கும் நிரு தத்தெடுப்பை நிரூபிக்கும் ஆவணங்கள் கிடையாது. வீரம்மாள் எழுதி வைத்திருக்கும் உயிலும் தத்தெடுப்பை நிரூபிக்கக்கூடிய ஆவணம் கிடையாது. அதுபோக அந்த வாதி ஏற்கனவே ஒரு வழக்கை தாக்கல் செஞ்சிருந்தார். அந்த வழக்கை டிஸ்மிஸ் பார் டிஃபால்ட்டு போட்டுட்டு பிற்பாடு ஒம்பது வருடங்கள் கழித்து தாக்கல் செய்திருக்கும் இந்த இரண்டாவது வழக்கானது ஆர்டர் நைன் ரூல் நைனில் அடிபடுது அப்படின்னு சொல்லி வாதாடி அதற்கு ஆதரவாக மூணு முக்கிய தீர்ப்புகளை சுட்டிக்காட்டுறார். கிஜோரிலால் வெர்சஸ் சல்திபாய் ஏஆர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தொம்போது எஸ்சி ஐநூற்றி நாலு, Ravichandran and others versus Neelima Mukherjee ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தெட்டு த்ரீ லா வீக்லி பேஜ் நம்பர் எண்ணூற்றி இருபத்தி ரெண்டு, Lalitha versus Parameswari and others two thousand one two Law Weekly page number நானூற்றி மூணு. இந்த மூணு தீர்ப்புகளை சுட்டி காட்டி நீங்கள் வந்து செகண்ட் அப்பீலை அலோவ் பண்ணுங்கள், அந்த வாதி தாக்கல் செஞ்சுருக்கிற கிராஸ் அப்பீலை டிஸ்மிஸ் பண்ணுங்கள் அப்படின்னு சொல்லி வாதாடுறார். இதற்கு பதிலடி கொடுக்கும் விதமாக இந்த தத்து பிள்ளையான வாதியின் தரப்பில் ஆஜரான வழக்கறிஞர் என்ன ஆர்கியூமெண்ட்டை வைக்கிறாரு அப்படின்னா, இந்த வாதி மூன்று மாத குழந்தையாக இருந்தபோது தத்தெடுப்பு நடந்திருக்கு. தத்தெடுக்கும் சடங்குகள் எப்படி நடந்தது அப்படிங்கிறது வாதி தரப்பில் மூன்றாவது சாட்சியாக விசாரிக்கப்பட்டவர் மூலமாக நீதிமன்றத்தில் நிரூபிக்கப்பட்டிருக்கு. இந்த பிடபிள்யூ த்ரீயாக விசாரிக்கப்பட்டவர் வேற யாரும் இல்லை, இந்த ஒன்றாவது பிரதிவாதி பாப்பம்மாள் மற்றும் இந்த வாதியின் இயற்கை தாயாரான முத்தம்மாளின் உடன்பிறந்த சகோதரரின் மகன்தான். அதே போல வாதி தரப்பில் ரெண்டாவது சாட்சியாக விசாரிக்கப்பட்டவர் உயில் குறித்தும் தத்தெடுப்பு குறித்தும் மிக தெளிவாக சாட்சியம் அளித்திருக்கிறார். வீரம்மாள் இந்த வாதியின் பெயருக்கும் சரஸ்வதி பெயருக்கும் ஒரு உயிலை எழுதி வச்சிருக்கிறாரு. அந்த உயிலில் அந்த வாதியை பேரன் என்று குறிப்பிட்டிருக்கிறாரு. இதன் மூலம் வாதியின் தத்தெடுப்பை குடும்பத்தில் உள்ள அனைவரும் ஏற்றுக்கொண்டிருக்கிறார்கள் அப்படிங்கிறது நிரூபிக்கப்பட்டிருக்கு. தத்தெடுப்பு நடந்து நீண்ட காலம் ஆக்கி ஆகிவிட்டது. அதனால் அது குறித்து தற்போது கூறப்பட்ட சாட்சியத்தில் ஏற்பட்டுள்ள சிறு சிறு முரண்பாடுகளை பெரிய அளவில் ஒன்றும் எடுத்துக்கொள்ள வேண்டாம். இதையெல்லாம் கவனத்தில் கொண்டுதான் கீழமை நீதிமன்றங்கள் வாதியின் வழக்கை அங்கீகரித்திருக்கிறாங்கன்னு சொல்லி Devi Prasad versus ட்ரிபி ட்ரிபினி தேவி அண்ட் அதர்ஸ் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபது ஒன் எஸ்சிசி பேஜ் நம்பர் அறுநூற்றி எழுபத்தேழு அப்படிங்கிற வழக்கில் வழங்கப்பட்டிருக்கிற தீர்ப்பை சுட்டி காட்டுறார். கூடுதலாக இந்த வழக்கு சொத்துக்கள் கிருஷ்ணசாமி செட்டியாரின் பூர்வீக சொத்துக்கள். வாதி தத்துப்பிள்ளை என்பதால் அவரும் ஒரு கோபார்சனர். அதனால் அந்த வழக்கு சொத்துல வாதிக்கு அரை பங்கும் கிருஷ்ணசாமி செட்டியாருக்கு அரை பங்கும் உண்டு. அதனால் கிருஷ்ணசாமி செட்டியார் பூர்வீக சொத்தை சரஸ்வதிக்கு செட்டில்மெண்ட் எழுதி கொடுத்திருப்பது வந்து செல்லாது. அதே போல் இந்த வழக்கு ஆர்டர் நைன் ரூல் நைனால் அடிபடலை. பாகப்பிரிவினை வழக்குகளுக்கு ஆர்டர் நைன் ரூல் நைன் வந்து பொருந்தாது அப்படின்னு சொல்லி அவர் ரெண்டு முன் தீர்ப்புகளை சுட்டி காட்டுறார். Balamani versus Balasundaram two thousand nine four M L J page number இரநூத்தி பதினெட்டு, டிலோ ராணா வெர்சஸ் குஞ்ச் பிகாரி பிரசாத் ஏஆர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தெட்டு பாட்னா பேஜ் நம்பர் இரநூத்தி நாற்பத்தி நாலு. வழக்குகளை சுட்டி காட்டி நீங்கள் பிரதிவாதிகள் தாக்கல் செஞ்சுருக்க செகண்ட் அப்பீலை தள்ளுபடி பண்ணுங்கள், என்னுடைய கிராஸ் அப்பீலை அலோவ் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி அவங்க வாதாடுறாங்க. இரு தரப்பும் வாதாடிய பிறகு நீதிமன்றம் இந்த வழக்கில் ரெண்டு இஷ்யூஸும் ஃப்ரேம் பண்ணுறாங்க. என்ன ஃப்ரேம் பண்ணுறாங்க அப்படின்னா, வாதி கிருஷ்ணசாமி செ கிருஷ்ண செட்டியாரின் தத்துப்பிள்ளை என்று கீழமை நீதிமன்றங்கள் கூறியிருப்பது சரியா? இந்த வாதியினுடைய வழக்கானது ஆர்டர் நைன் ரூல் நைனில் அடிபடுதா? இந்த ஆர்டர் நைன் ரூல் நைன் குறித்து நம்ம போன வீடியோவில் சொல்லியிருக்கிறோம். அதை அந்த வழக்கில் சுட்டி காட்டியிருக்கிறாங்க. இப்போது வாதி கிருஷ்ண செட்டியாரின் தத்துப்பிள்ளை என்பது சரியா, தத்தெடுப்பு நிரூபிக்கப்பட்டிருக்கா அப்படிங்கிறத முக்கியமாக நாம் பார்க்கணும். ஹைகோர்ட் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, வாதி மூணு மாத குழந்தையாக இருந்தபோது கிருஷ்ண செட்டியார் பாப்பம்மாள் தம்பதியினரால் தத்தெடுக்கப்பட்டார் என்பதும், தத்தெடுக்கப்பட்டது முதல் வாதி வாதியை கிருஷ்ணசாமி செட்டியார் தான் படிக்க வைத்தார் என்பதும், secondary school certificate secondary school சர்டிஃபிகேட்டில் கிருஷ்ணசாமி செட்டியாரின் கையெழுத்து இருக்கிறது அப்படின்னும், அதுபோக ஓட்டுநர் உரிமம், பட்டா, ஜாதி சான்றிதழ் என அனைத்திலும் கிருஷ்ண செட்டியாரின் பெயரே இருப்பதால் வாதி தத்து குழந்தை தான் அப்படிங்கிறது வந்து தெளிவாக நிரூபிக்கப்பட்டிருக்கு. அதன் அடிப்படையில் எனக்கு சொத்துல பங்கு வேணும் அப்படின்னு கேட்டு வாதி வழக்கு தாக்கல் பண்ணியிருக்கிறார். தத்தெடுப்பை நிரூபிக்க வாதி முப்பத்தைந்து வகையான ஆவணங்களை தாக்கல் செஞ்சிருக்கிறாரு. மேலும் தத்தெடுப்பை நிரூபிக்க பிடபிள்யூ த்ரீயை ஒரு சாட்சியாக விசாரிச்சிருக்கிறார். அவர் யாருன்னா பாப்பம்மாள் மற்றும் வாதியின் இயற்கை தாயாரான முத்தம்மாளின் உடன் பிறந்த சகோதரரான பழனி செட்டியாரின் மகன்.
இந்த வாதியினுடைய செகண்டரி ஸ்கூல் சர்டிஃபிகேட் டிசியில் வாதியின் பிறந்த தேதி பதினொன்று ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலு அப்படின்னு இருக்குது. இதுதான் ஏ த்ரீ. அதில் கிருஷ்ண செட்டியாரின் பெயர் உள்ளது. இந்த கிருஷ்ண செட்டியாரின் மகன் தான் அந்த வாதி அப்படிங்கிறது அந்த ஸ்கூல் சர்டிஃபிகேட்டில் குறிப்பிடப்பட்டிருக்கு. அதில் கிருஷ்ணசாமி செட்டியாரின் கையெழுத்தும் இருக்குது. அந்த ஏ த்ரீ ஆவணத்தின் அடிப்படையிலலாம் இதர ஸ்கூல் சர்டிஃபிகேட்டுகள் எல்லாமே வந்து கொடுத்துருக்குறாங்க. இப்போ கேள்வியே என்னென்னா, ஸ்கூல் சர்டிஃபிகேட் மூலமாக ஒருவர் தத்தெடுக்கப்பட்டதை நிரூபிக்க முடியுமா? அதாவது செகண்டரி ஸ்கூல் சர்டிஃபிகேட் வந்து தத்தெடுப்பை நிரூபிக்கும் ஆவணமாகுமா அப்படின்னு தான் இங்கே முதல்ல தீர்மானிக்க வேண்டிய விஷயம். சுப்ரீம் கோர்ட்டு வந்து ஏஆர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தொம்போது எஸ்சி ஐநூற்றி நாலு அப்படிங்கிற வழக்கில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, தத்தெடுப்பை ஆவணங்கள் சகிதம் நிரூபிக்கணும். தத்துப்பிள்ளை என்று கூறி அடுத்தவர் சொத்தில் முறையீடு செய்வதை தடுக்கணும். இறுதிச்சடங்கு செய்வதன் மூலமாக தத்தெடுப்பை நிரூபிக்க முடியாது. அதே போல் திருமணம் பண்ணிட்ட பண்ணது மூலமாகவும் தத்தெடுப்பை நிரூபிக்க முடியாது அப்படின்னு தீர்ப்பளிச்சிருக்காங்க. அப்போ அந்த தீர்ப்பு என்ன சொல்லுது? ஒருவருக்கு ஒருவர் இறுதிச் சடங்கு செய்தார் அப்படிங்கிறத வச்சு அவர் தத்து குழந்தை அப்படிங்கிறத ஏற்க முடியாது. ஒருவருடைய திருமண பத்திரிகையை வச்சு இவர் தத்துப்பிள்ளை தான் அப்படின்னு சொல்லி ஏற்றுக்கொள்ள முடியாது. தத்தெடுப்பை சட்டப்பூர்வ செல்லுந்தன்மைக்கு உட்பட்டு நீதிமன்றத்தில் நிரூபிக்கணும் அப்படின்னு இந்த வழக்கில் தீர்ப்பு சொல்லியிருக்கிறாங்க. அதே போல் உச்சநீதிமன்றம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபது ஒன் எஸ்சிசி பேஜ் நம்பர் அறுநூற்றி எழுபத்தேழு அப்படிங்கிற வழக்கில் தத்தெடுப்பு என்று கூறி சொத்தின் இயற்கையான வாரிசுரிமையை இடமாற்றம் செய்வதை ஏற்க முடியாது. தத்துப்பிள்ளை என்றும் கூறும் நபரே அதை ஆவணங்கள் சாட்சியங்கள் சகிதம் நீதிமன்றத்தில் நிரூபிக்கணும். இந்த வழக்கில் ஒரு சட்டப்பூர்வமான தத்தெடுப்புங்கிறது எப்படி இருக்கணும் அப்படின்னு டிஃபைன் பண்ணியிருக்கிறாங்க. இயற்கையான பெற்றோர், இயற்கை பெற்றோர், அதாவது நேச்சுரல் பேரண்ட் குழந்தைய ஒப்படைக்கணும். அதே போல் வளர்ப்பு பெற்றோர் குழந்தையை பெற வேண்டும். ஒரு முறையான கொடுக்கல் வாங்கல் விழா நடைபெற வேண்டும் அப்படின்னு இந்த தீர்ப்பில் சொல்லியிருக்கிறாங்க. அதுபோக மேனியின் இந்து சட்டத்தில் தத்தெடுப்பு எப்படி இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஒரு முறையான தத்தெடுப்புக்கு குழந்தையை கொடுப்பதும் பெறுவதும் இன்றியமையாதது. அது ஒரு குழந்தையை ஒரு குடும்பத்திலிருந்து மற்றொரு குடும்பத்திற்கு மாற்றுவதாகும். கொடுக்கல் வாங்கலுக்கு எந்த ஒரு வடிவமும் கிடையாது. இயற்கை தந்தை தனது மகனை தத்தெடுத்து கொள்ளும்படி வளர்ப்பு பெற்றோரிடம் கேட்க வேண்டும். அதன் பிறகு இயற்கை பெற்றோர் குழந்தையை ஒப்படைக்க வேண்டும். வளர்ப்பு பெற்றோர் குழந்தையை பெற்றுக்கொள்ள வேண்டும். ரெண்டாயிரத்து ஒன்று two law weekly page number நானூற்றி மூணு அப்படிங்கிற வழக்கில் தத்துப்பிள்ளையின் திருமண பத்திரத்தில் தந்தை என்ற இடத்துல குப்புசாமி நாயக்கர் அப்படிங்கிற பெயர் இருந்ததை வச்சு அவர் தத்துப்பிள்ளை என்று கருத முடியாது அப்படின்னு தீர்ப்பு வழங்கியிருக்காங்க. தவிர இந்த வ தாவா வழக்கில் பிளைண்ட்டில் வாதி தத்தெடுக்கப்பட்ட நாள், தத்தெடுக்கப்பட்ட நேரம், தத்தெடுப்பு எப்படி நடந்தது அப்படிங்கிற எந்த விவரமும் சொல்லலை. தத்து டீடும் இல்லை, விழா நடந்ததாகவும் சொல்லலை, வாதி அது குறித்து சாட்சியமும் அளிக்கலை, விழாக்கு நடந்த செலவுகளை குறித்து காட்டும் கணக்குகள் எதையும் தாக்கல் செய்யலை, விழாவை நடத்தியதாக கூறப்படும் அர்ச்சகர் விசாரிக்கப்படலை. இப்படி ப்ளீடிங்ஸே இல்லாத நிலையில், ஒரு தத்து விழா நடந்தது அப்படிங்கிறதுக்கான எவிடன்ஸே இல்லாத நிலையில், ப்ளீடிங்ஸும் இல்லாத நிலையில் இந்த வாதி தான் கிருஷ்ண செட்டியாரின் தத்து பிள்ளை அப்படிங்கிறத ஏற்றுக்கொள்ள முடியாது. அதுபோக இந்த வாதியின் இயற்கை தாயாரான முத்தம்மாளுக்குரிய ப்ராப்பர்ட்டியை அவங்க பார்ட்டிஷன் பண்ணியிருக்கிறாங்க. அந்த பார்ட்டிஷனில் இந்த வாதிக்கும் ஒரு சொத்தை ஒதுக்கியிருக்கிறாங்க. என்னைக்கு ஒரு குழந்தை தத்து கொடுக்கப்படுதோ அப்போவுமே அவங்க பிறந்த கொடுத்ததுலேருந்து குடும்பத்திலேருந்து விலகி அந்த தத்து குடும்பத்திற்கு பிள்ளையாக மாறி விடுறாங்க. பிறந்த குடும்பத்தில் உள்ள சொந்தங்கள்லாம் பந்தங்கள்லாம் அருந்து விடுகிறது. இந்த சூழ்நிலையில் அவங்க பிற்பாடும் வந்து தாயாரோட சொத்துல பங்கு கேட்டிருப்பதன் மூலம் அவங்க வந்து தத்து பிள்ளை இல்லை அப்படிங்கிறது தான் ஊர்ஜிதத்துக்கு தெரிய வருது. இந்த வாதி ஏற்கனவே ஒரு வழக்கை தாக்கல் பண்ணியிருக்காரு. அந்த வழக்கை டிஸ்மிஸ் டிஃபால்ட் பண்ணிட்டு இருக்காரு. அதுக்கப்புறம் ஒம்பது வருஷம் கழித்து இந்த வழக்கை தாக்கல் பண்ணியிருக்காரு. ஏன் பண்ணியிருக்காரு அப்படின்னா, ஃபஸ்ட்டு ஒரு வழக்கை தாக்கல் பண்ணிட்டார். அந்த வழக்கில் பிரதிவாதியாக யாரை சேர்க்கிறாரு? வளர்ப்பு தந்தையான கிருஷ்ண செட்டியாரையும் அவரது மகளான சரஸ்வதி அம்மாளையும் சேர்க்கிறாரு. கண்டிப்பாக கிருஷ்ண செட்டியார் தான் இவன் என் தத்து பிள்ளை இல்லைன்னு சொல்லிடுவாங்க அப்படின்னு நினச்சி தான் அவர் அந்த கேஸை நடத்தாமல் விட்டுட்டார். அதுக்கப்புறம் கிருஷ்ண செட்டியாரும் அவரது மனைவியும் எப்போது இறப்பார்கள் அப்படின்னு காத்துக்கிட்டு இருந்திருக்காரு. அவர் இறந்த பிறகு இரண்டாவது ஒரு வழக்கை போட்டிருக்காரு. அதனால் வாதி தாக்கல் செஞ்சிருக்கிற இரண்டாவது வழக்கானது ஆர்டர் நைன் ரூல் நைனில் அடிபடுது. அதே நேரத்தில் இந்த வாதி வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலில் பிறந்திருக்காரு. அப்போ கிருஷ்ண செட்டியாரும் பாப்பம்மாளுக்கும் குழந்தை பெற்றுக்கொள்வதற்கான வயசே அப்போ கிடையாது. அவங்க அப்போ சிறு குழந்தைகள். அப்போ இவங்களை தத்தெடுப்பதற்கான வாய்ப்புகளே இல்லை. இந்த வாதி தாக்கல் செஞ்சிருக்கிற நாற்பத்தோரு முப்பத்தஞ்சு ஆவணங்கள், அதுபோக டாக்குமெண்ட்ஸு, இந்த ஆவணங்கள் எதுவுமே தத்தை நிரூபிக்கக்கூடிய ஆவணங்கள் கிடையாது. இந்த வாதியும் ப்ளீடிங்ஸில் தத்தெடுப்பு எப்படி நடந்தது, எந்த நாளில் நடந்தது, எந்த நேரத்தில் நடந்தது, தத்தெடுப்பு விழா எப்படி நடந்தது அப்படிங்கிறது குறித்து எந்த ப்ளீடிங்ஸும் இல்லை, சாட்சியும் அளிக்கலை. அதனால் அந்த வாதி கிருஷ்ண செட்டியாரின் தத்து பிள்ளையே கிடையாது. அதனால் அவருக்கு சொத்துல ரைட்டே கிடையாதுன்னு சொல்லி இந்த வாதி தாக்கல் செஞ்சுருக்கிற இரண்டாவது கிராஸ் அப்பீலை வந்து தள்ளுபடி செஞ்சு இந்த பிரதிவாதிகள் தாக்கல் செஞ்சிருக்கிற செகண்ட் அப்பீலை அலோவ் பண்ணி உத்தரவிட்டுட்டாங்க.
இப்போ அந்த வழக்கில் இருந்து நாம் என்ன தெரிஞ்சுக்கணும்? இப்போ நம்மகிட்ட ஒரு கட்சிக்காரர் வந்திருக்கார் இல்லையா, அவரும் இதே கதை தான் சொன்னார். அப்போது school certificate, college certificate, community certificate, அதுபோக வாக்காளர் அடையாள அட்டை, பட்டா, இது ஏதோ உயில்கள் என்ன அளவோ எதா இருந்தாலும் அது தத்தெடுப்பை நிரூபிக்கக்கூடிய ஆவணங்களாக கருத முடியாது. ஒரு முறையான தத்தெடுப்புன்னா எப்படி இருக்கணும் அப்படின்னா, முதல்ல கிவிங் டேக்கிங் இருக்கணும். தத்து குழந்தை கொடுக்கப்பட வேண்டும், வளர்ப்பு பெற்றோரால் அந்த குழந்தை பெறப்பட வேண்டும். அதுபோக நிறைய நிபந்தனைகள் இருக்குது. அதாவது Hindu adoption and maintenance act ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தாறில் கண்ட விதிமுறைகளை கடைபிடித்து தான் இது போன்ற தத்தெடுப்பு வழக்குகள் வந்து தீர்மானிக்கப்படுகிறது. இந்த சட்டத்தில் மொத்தம் முப்பது சட்டப்பிரிவுகள் இருக்குது. குறிப்பாக இந்த சட்டப்பிரிவுகள் என்ன சொல்லுது அப்படின்னா, இப்போ உதாரணத்துக்கு நான் அந்த புக்கு வச்சுருக்கிறேன். பிரிவு ஆறில் செல்லும் தன்மையுடைய தத்தெடுப்புக்கான கோட்பாடுகள் என்ன அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. செக்ஷன் செவன் ஏழில் தத்தெடுக்கும் ஒரு ஆணுக்கு இருக்க வேண்டிய தகுதிகள் என்னன்னு சொல்லியிருக்காங்க. அதே போல் செக்ஷன் எட்டில் தத்தெடுக்கும் ஒரு பெண்ணுக்கு இருக்க வேண்டிய தகுதிகள் என்ன அப்படிங்கிற விஷயங்களை சொல்லியிருக்காங்க. அப்புறம் பிரிவு ஒம்போதில் தத்து கொடுப்பதற்கு தகுதியுடைய நபர்களின் தகுதியுடைய நபர்கள் யார் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. அதாவது யாரெல்லாம் தத்தெடுக்கு கொடுக்கக்கூடிய அவர்களுக்கு இருக்க வேண்டிய தகுதிகள் என்ன அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. செக்ஷன் பத்தில் தத்து எடுக்கப்படும் நபர்களுக்கான தகுதிகள் என்ன அப்படிங்கிற விஷயத்த சொல்லியிருக்காங்க. செக்ஷன் பதினொன்றில் செல்லும் தன்மையுடைய தத்தெடுப்புக்கு இருக்க வேண்டிய பிற நிபந்தனைகள் என்ன அப்படிங்கிற விஷயத்த சொல்லியிருக்காங்க. செக்ஷன் பன்னிரெண்டில் தத்தெடுப்பின் விளைவுகள் என்ன அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. அடுத்து குறிப்பாக கடைசியாக செக்ஷன் பதினாறு தத்தெடுப்பு தொடர்பான ஆவணங்கள் பற்றிய அனுமானங்கள் பற்றி சொல்லியிருக்கிறாங்க. மொத்தத்தில் அந்த சட்டப்பிரிவுகள் எல்லாத்தையும் நீங்கள் சேர்த்து பார்த்தீங்க அப்படின்னா முதல்ல என்ன இருக்கணும் அப்படின்னா, பதினைந்து வயதிற்கு கீழான நபர்களை தான் தத்தெடுக்க முடியும். முதல்ல அந்த தத்தெடுக்கப்படும் குழந்தை ஒரு இந்துவாக இருக்கணும், ரைட்டா? ரெண்டாவது, தத்து எடுக்கப்படும் குழந்தைக்கும் அந்த தத்து பெற்றோருக்கும் இருபத்தோரு வயசு டிஃபரன்ஷியேஷன் இருக்கணும். தத்தெடுப்பு ஒரு விழா மூலமாக தான் நடத்தப்படணும், ஒரு செரிமோனி நடக்கணும். செரிமோனினா என்ன? ஐயர் வருவார், அக்னிகுண்டம் வளர்ப்பார், அதில் நெய்யை ஊற்றுவார், மந்திரங்கள் படிப்பார், உறவினர்கள் புடைசூழ இயற்கை பெற்றோர் குழந்தைய கொடுக்கணும், வளர்ப்பு பெற்றோர் குழந்தையை பெற்றுக்கொள்ள வேண்டும். ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் சுப்ரீம் கோர்ட் ஒரு வழக்கில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஒரு முறையான தத்தெடுப்புக்கு ஒய்ஃபோட கன்சென்ட்டும் அந்த தத்தெடுப்பு விழாவும் மேண்டட்ரி அப்படின்னு தீர்ப்பளிச்சிருக்கிறாங்க. அதை இன்னொரு நாள் நம்ம வீடியோவில் பார்ப்போம். அடுத்ததாக இன்னொரு விஷயம் என்ன சொல்லியிருப்பாங்க அப்படின்னா, அந்த ஒரு ஆண் குழந்தையை தத்தெடுக்கும் பெற்றோருக்கு ஏற்கனவே ஒரு ஆண் குழந்தையோ அல்ல அவங்களுடைய பேரனோ கொள்ளு பேரனோ இருக்கக்கூடாது. அதாவது நீங்கள் ஒரு ஆண் குழந்தையை தத்தெடுப்பதாக இருந்தால் உங்களுக்கு ஏற்கனவே ஒரு ஆண் குழந்தை இருக்கக்கூடாது, இல்லது பேரன் இருக்கக்கூடாது, அல்லது கொள்ளு பேரன் இருக்கக்கூடாது. இதே வந்து பெண் குழந்தையை தத்தெடுக்கும் போதும் பொருந்தும். நீங்கள் ஒரு பெண் குழந்தையை தத்தெடுக்கிறீங்கன்னா உங்களுக்கு ஒரு பெண் குழந்தை இருக்கக்கூடாது, ஏற்கனவே ஒரு பெண் குழந்தை இருக்கக்கூடாது, பேத்தி இருக்கக்கூடாது, கொள்ளு பேத்தி இருக்கக்கூடாது. இதை முக்கியமாக இந்த ஆக்டில் சொல்கிறாங்க. அதே போல் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் தான் ஒரு சுப்ரீம் கோர்ட் ஒரு சைட்டேஷனில் என்ன சொல்கிறாங்க, தத்தெடுப்பை நிரூபிப்பதற்கு adoption டீடு வந்து கம்பல்சரி கிடையாது அப்படின்னு சொல்லிடுறாங்க. அதுபோக இந்த ஆக்டில் என்ன சொல்கிறாங்கன்னா, தத்தெடுப்பு விழா எப்படித்தான் இப்படித்தான் நடக்கணும் அப்படின்னு அதுக்கு எந்த வடிவமும் கிடையாது. கோயிலில் வச்சு நடக்கலாம், வீட்டில் வச்சு நடக்கலாம், ஆனால் தத்தெடுப்பு விழா நடக்கணும், அதுக்கு இப்படி தான் நடக்கணுங்கிற மாதிரி விஷயம் எதையும் சொல்லலை. அதே நேரத்தில் செக்ஷன் பதினாறு மூலமாக என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, adoption டீடு ஒன்று இருந்துச்சுன்னா அந்த adoption டீடு பொய் என்று நிரூபிக்கப்படும் வரை அதை உண்மையான டாக்குமெண்ட்டாக நீதிமன்றங்கள் ப்ரெசம்ஷன் பண்ணலாம், அனுமானிக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுபோக ஒரு தத்தெடுக்கப்பட்ட குழந்தை எந்த காலத்திலும் இயற்கை பெற்றோருடைய சொத்துலையோ உரிமை எதுவும் கோர முடியாது அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் இதில் இன்னொரு ட்விஸ்ட்டு போட்டு சுப்ரீம் கோர்ட் என்ன சொல்கிறாங்கன்னா, தத்தெடுக்கப்படுவதற்கு முன்பாக அந்த தத்து குழந்தைக்கு பூர்வீக சொத்தில் ஏதாவது வர்ற மாதிரி இருந்துச்சுன்னா அந்த பாகத்தை பெறலாம். தத்தெடுக்கப்படும் நாளுக்கு முன்பாக இவங்க கோபர்சனராக இருந்தாங்க அப்படின்னாச்சுன்னா அதில் உரிமை கோரலாம். தத்தெடுக்கப்பட்ட காலத்திற்கு பின்பு ஏதாவது சொத்துக்கிட்டு ஏதாவது வந்துச்சுன்னா அதில் எதுவும் உரிமை கோர முடியாது அப்படின்னு தீர்ப்பளிக்கிறாங்க. மொத்தத்தில் இந்த தீர்ப்புலேருந்து நாம் என்ன சொல்லணும்னா, நீங்கள் தத்து பிள்ளை அப்படின்னு சொல்லி ஒரு வழக்கை போட்டுட்டீங்கன்னா உங்கள் ப்ளீடிங்ஸ்லேயே நீங்கள் என்ன கொண்டு வந்துடணும்னா, இத்தனாம் தேதி இத்தனை மணிக்கு இங்கே வச்சு தத்தெடுப்பு விழா நடந்துச்சு, அந்த விழாவில் இன்னாரெல்லாம் கலந்துக்கிட்டாங்க, அதில் இயற்கை பெற்றோர் குழந்தையை ஒப்படைக்க வளர்ப்பு பெற்றோர் தத்து பிள்ளையை பெற்றுக்கொண்டார் அப்படின்னு நீங்கள் ப்ளீடிங்ஸில் கண்டிப்பாக கொண்டு வரணும்.
அந்த தத்தெடுப்பு விழாவுக்கு ஏதாவது பத்திரிக்கை அடிச்சிருந்தீங்கன்னா அதை கோர்ட்டில் சப்மிட் பண்ணணும். அப்படி ஒரு வேளை நீங்கள் பத்திரிக்கை அடிக்காமல் வீட்டில் வச்சு நீங்கள் ஏதாவது விழா கொண்டாடினீங்கன்னா அதை சாட்சியங்கள், வாய்மொழி சாட்சியம் மூலமாக நீதிமன்றத்தில் நிரூபிக்கணும். அந்த விழா நடந்ததற்கான வரவு செலவு கணக்குகள் எதையாவது நீங்கள் எழுதி எழுதி வச்சுருந்தீங்கன்னா அதையும் நீதிமன்றத்தில் தாக்கல் செய்யலாம். மொத்தத்தில் தத்து கொடுக்கப்பட வேண்டும், தத்து கிவ்விங் டேக்கிங் கொடுக்கப்பட வேண்டும், எடுக்கப்பட வேண்டும். ஒரு விழா ஒன்று கண்டிப்பாக நடத்தப்பட வேண்டும். அப்படி இவ்வளவும் நீங்கள் உங்கள் ப்ளீடிங்ஸில் சொல்லி அதை நீதிமன்றத்தில் நிரூபித்தாதான் அதை ஒரு முறையான தத்தெடுப்பாக கருத முடியும். அதை விட்டுட்டு நீங்கள் என்ன டாக்குமெண்ட்டை நீங்கள் தாக்கல் பண்ணாலும் அதை தத்தெடுப்பை நிரூபிக்கக்கூடிய ஆவணங்களாக கருத முடியாது அப்படிங்கிற விஷயத்தை தான் இந்த தீர்ப்புலேருந்து நாம் தெரிஞ்சுக்கிடணும். இந்த தீர்ப்பினுடைய முழு விவரத்தையும் நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன், படித்து பாருங்கள். இந்த வழக்கை முழுமையாக படித்து அதன் அடிப்படையில் தான் இப்போ நான் வழக்கையே போட போகிறேன். இந்த வழக்கு வந்து எந்த மாவட்டத்தில் வந்திருக்குன்னா திருவள்ளூர் மாவட்டத்தில் வந்திருக்கு. இதுவரைக்கும் நம்ம தத்து எடுப்பு வழக்கில் நடத்தியிருந்தாலும் கூட இந்த அளவுக்கு சுவாரஸ்யமான ஒரு வழக்கை படித்து ஒரு அக்யூரேட்டாக நம்ம போய் நடத்தலை. முதல் முதலாக இந்த வழக்கு ஒரு முக்கியமான வழக்கு அப்படிங்கிறதுனால இதுக்கு பல விஷயங்களையும் படித்து ஆராய்ஞ்சு இப்போ நாம் ஃபைல் பண்ண போகிறோம். இப்போ நமக்கு என்ன இந்த தீர்ப்பு படித்ததன் மூலமாக நமக்கு என்ன தெரிஞ்சுட்டு, இப்போ நம்ம பார்ட்டி தத்து பிள்ளைன்னு சொல்லிட்டாங்க, இது எப்படி நம்ம நீதிமன்றத்தில் நிரூபிக்க போகிறோம், நம்ம தாக்கல் செய்ய போகிற பிளைண்டில் என்ன விஷயங்களெல்லாம் சொல்லணும், இதை எப்படி நீதிமன்றத்தில் நிரூபிக்கணும், எதிர் தரப்பில் கண்டிப்பாக நம்மளை தத்துப்பிள்ளை இல்லைன்னு சொல்லிடுவாங்க. அப்படி சொல்லியாச்சுன்னா நாம் எப்படி வந்து நீதிமன்றத்தில் அதை கன்ஃபார்ம் பண்ணுறது, யாரெல்லாம் சாட்சியாக விசாரிக்கணும், இப்போ ப்ளீடிங்ஸில் என்ன கொண்டு வரணும், அப்போ வழக்கை தாக்கல் செய்வதற்கு முன்பாக நாம் என்னென்ன முன்னேற்பாடுகளை செய்யணும் அப்படிங்கிற விஷயத்தெல்லாம் நான் தெரிஞ்சுக்கிட்டேன். அதே போல் இந்த தீர்ப்பை நீங்கள் படிச்சிட்டீங்க அப்படின்னா நீங்கள் எப்பேற்பட்ட தத்தெடுப்பு வழக்கையும் ரொம்ப ஈஸியாக கையாள முடியும். ஜூனியர் அட்வொகேட்ஸு கண்டிப்பாக இந்த வழக்கு தீர்ப்பை படிங்க. இந்த வழக்கு தீர்ப்பை நீங்கள் படிச்சிட்டிங்கன்னா தத்து தொடர்பான எப்பேற்பட்ட வழக்கையும் உங்களால் தாக்கல் செஞ்சு ஒரு டஃப்பான வழக்கை உங்களால் நடத்த முடியும் அப்படின்னு நான் கண்டிப்பாக நம்புகிறேன். தீர்ப்பை படித்து பாருங்கள், கண்டிப்பாக உங்கள் அனைவருக்கும் பயன்படும். நன்றி.